மக்களே, இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா கூகனூர் என்கின்ற கிராமத்தில் பிடிச்ச தண்ணி பாம்பை இப்போ இந்த பக்கம் கொண்டாந்து விட்றோம். இந்த பக்கம் கேமராவில் ஒன்றும் தெரியலை, காட்டுப்பகுதிங்கிறதுனால. அந்த பக்கம் தண்ணி கிடக்கு. அதனால் இந்த தண்ணி பாம்புகள் அங்கே போய் நலமுடன் வாழும். அதனால் இப்போ இந்த தண்ணி பாம்பை ரிலீஸ் பண்ணுறேன். எவ்வளோ வேகமாக போகுது பாருங்கள். என்ன ஆட்டம் காண வச்சு பிடிச்சி. தண்ணி பாம்புகள் பெரும்பாலும் விஷம் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு கடித்தா வலியும் வேதனையும் இருக்கும். அதிக வலிகளை கொடுக்கும். பற்கள் என்ன ஆகும்னா முறிஞ்சிக்கிடும். அதனால் எந்த பாம்புக்கிட்டேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். போய் பொழைச்சிக்க நல்லபடியாக.